அன்புள்ள நெஞ்சங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், உலகத்துல நாளுக்கு நாள் வியாபாரிகள், பிசினஸ்மேன்கள் இன்னைக்கு அதிகமாகி கொண்டே இருக்கிறாங்க. பொதுவா வியாபாரத்துல ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு சொன்னா, ஒரு ரேஞ்சை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால், வியாபாரத்துல அதனுடைய பொருட்களை நாம் சரியாக கவனிக்காமல், ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்து கிடைத்து விட்டது, வருமானங்கள் அதிகமாகி விட்டது என்பதற்காக அந்த பொருட்களுடைய தரங்களை பார்க்காமல், எப்படியாவது நாம வியாபாரம் செஞ்சா போதும், சரியான முறையில கஸ்டமர்களை நாம கண்ட்ரோல் செஞ்சா போதும் என்பதாக நினைத்து இன்னைக்கு வியாபாரங்களை இன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஒரு நிலை. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய சஹாபாக்கள் காலத்துல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு பெரிய சஹாபி, சுபஹானல்லாஹ், அவ்வளவு பெரிய செல்வந்தர் அவர்கள். அவர்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அவர்கள் சொல்கிறார்கள். மதீனாவுக்கு நான் வந்த ஆரம்பத்துல என்னிடத்தில் எந்த விதமான செல்வமும் இல்லை, ஒரு ஊசியும் ஒரு நூலும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்தேன். அதற்கு பிறகு அவர்களுடைய வரலாறு பாத்தீங்கன்னா, பத்து வருடத்திற்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாறி மதீனாவுடைய பஜாரே அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான், அவர்களுடைய கண்ணோட்டத்தில் தான் மதீனாவுடைய பஜாரே இருந்துச்சு. அந்த அளவு பெரிய வியாபாரியாக, பிசினஸ்மேனாக அவர்கள் மாறி போனார்கள். கேட்டாங்க சஹாபாக்கள், தோழர்கள், என்ன அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் இவ்வளவு பெரிய வியாபாரியா, ஒரு ஹலாலான முறையில் சம்பாதித்து நீங்கள் இவ்வளவு பெரிய வியாபாரியாக ஆனீர்களே, அது எப்படி? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹலாலாக சம்பாதித்து அவர்கள் பெரியவர்களாக ஆனது அது அடுத்த கட்டம். இன்னைக்கு ஹராம செஞ்சுதான் இன்னைக்கு நாம முன் வரக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த சஹாபி ஹலாலான முறையில் வியாபாரம் செய்து அவ்வளவு பெரிய பிசினஸ் மேனு. ஆனா இதையும் அவர்கள் பெரிதாக எண்ணவில்லை. ஆனா ஹலாலையும் தாண்டி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியுடைய வியாபாரத்துல நான்கு நிபந்தனைகள் கண்டிப்பாக இருந்துச்சுங்க. நான்கு ஷரத்துகள், நான்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பாக இருந்துச்சு. அந்த நான்கும் இருந்தாதான் அவர்கள் வியாபாரமே செய்வார்களாம். இன்னைக்கு அது இருந்தா கண்டிப்பா முடியாது. முதலாவது என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் கடனுக்காக எந்த ஒரு பொருளையும் நான் வாங்க மாட்டேன், பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அதே போல கடனுக்காக எந்த ஒரு பொருளையும் நான் கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு எல்லாமே நமக்கு கடன்ல தானே இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது இரண்டு விஷயம். மூன்றாவது விஷயம் என்னங்க, விலை ஏற்றத்திற்காக வேண்டி, விலை ஏற்றின் மதிப்பிற்காக வேண்டி எந்த ஒரு பொருளையும் நான் பதித்து வைக்க மாட்டேன். அன்னைக்கு நான் என்ன செய்வேன், விற்று விடுவேன். இன்னும் கொஞ்சம் விலை ஏறட்டும் சொல்லி நான் எதிர்பார்த்து பொருட்களை நான் சேகரித்து வைத்துக் கொண்டே இருக்க மாட்டேன், பதிக்க வைக்க மாட்டேன், பதித்து வைக்க மாட்டேன் என்பதாக சொல்கிறார்கள். கடைசியா நான்காவதாக சொல்றாங்க, ஒரு பொருள்ல குறை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த குறையை நான் மக்களுக்கு சொல்லிய பிறகுதான் என்ன செய்வேன், அந்த பொருட்களை நான் விற்பேன் என்பதாக சொன்னார்கள். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு குறைகள் இருந்தாலும் இன்னைக்கு நாம் அதை மறைத்து இன்னைக்கு நாம வியாபாரங்கள் பிசினஸ் ஆக இன்னைக்கு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹலாலையும் தாண்டி இன்னைக்கு இந்த நான்கு விஷயங்களை கண்டிப்பாக நம்முடைய வியாபாரங்களில் நாம் கொண்டு வர வேண்டும். அதற்கு அனைத்து வியாபாரிகளும் பிசினஸ்மென்களும் சின்ன ஒரு தொழிலாக கூட இருக்கட்டும், இதை நீங்கள் கடைபிடியுங்கள். அல்லாஹ் பிற்காலத்திலே பெரிய செல்வந்தர்களாக, பரக்கத்தாக, ஹலாலான முறையில் அல்லாஹ் சம்பாதிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் மாற்றி விடுவான். அதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.